அடுத்ததாக கண் நோய். கண்ணில் வந்துட்டு என்னென்ன ஏற்படும்? தூசிகள் கண்ணில் படிவதன் காரணமாக கண் ரெட்டிஸாக சிவப்பு நிறத்தில் இருக்கும். கண் அலர்ஜி ஏற்படும். அதுக்கப்புறமாக அந்த வெண் படலம் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணுக்குள்ளே வெண்படலம், அந்த வெண்படத்தில் அரிப்பு ஏற்பட்டு அதுவும் வந்து ரெட்டிஸாக மாற்றப்படும். அப்புறம் கண்ணில் வந்துட்டு ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓவர் ஹீட்டான கண்ணில் பீழை தள்ளும். அதாவது வெள்ளையாக ஒரு மாதிரி வந்துட்டு நம்ம கொழுப்பு மாதிரி வந்து நம்ம தூங்கி எந்திரிச்சும் போது பார்த்துட்டிங்கன்னா கண்ணில் வந்துட்டு வெள்ளையாக வரும். இது எப்படி வருதுன்னா, உடல் உஷ்ணம் ஏற்பட்டு, அதாவது சரியான தலை குளிக்காமல், உடலில் வந்துட்டு நல்லா குளிர்ச்சி தரும் பொருட்களை சாப்பிடாம, சரியான குளிக்காமல், சுகாதாரம் இல்லாமல் இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், பாடி உஷ்ணம் ஏற்பட்டு அதனால் கண்ணில் வந்துட்டு பீழை தள்ள ஆரம்பிச்சிடும். மேலும் கண்ணில் வந்துட்டு ஒளி அலைகள், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணில் வந்துட்டு நம்ம அதிகமான ஒளியை பார்க்கும் பொழுது கண்ணில் அலர்ஜி ஏற்பட்டுவிடும். அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கண்ணானது அந்த ஒளி அலைகளை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதிகமான நெடி உள்ள பொருட்கள் கண்ணில் பட்டாலும் சரி, ஒவ்வாத மனமுள்ள பொருட்களை இன்ஹேல் பண்ணும் பொழுது, அதாவது கெமிக்கல் புகையை வந்துட்டு கண்ணானது ஃபீட் பண்ணும் பொழுது கண்ணானது அலர்ஜி ஏற்பட்டுவிடும். இந்த கண்ணில் மேலும் வந்துட்டு அரிப்பு ஏற்பட்டாலோ அதில் வந்துட்டு ரெட்டிஸாக இருந்தாலோ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சோற்றுக்கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சோற்றுக்கற்றாழையை மேல் தோல் நல்லா நீக்கிடணும். நீக்கிட்டு அந்த நொங்கு பகுதியை மட்டும் நல்லா பிசைஞ்சிட்டு கடுக்கா தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடுக்கா தூளை வந்துட்டு அதில் போடணும். போட்டோம்னா அதுலேருந்து ஒரு தண்ணி நீர் வரும். அந்த நீரை அப்படியே ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் படிகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு இது இருக்குது, காரம் சம்மந்தப்பட்ட பொருள், அதை போட்டோம்னா அதுலேருந்து ஒரு தெளிநீர் கிடைக்கும். அந்த தெளிநீரை இன்றைக்கி ஆங்கில மருத்துவத்தில் வந்துட்டு ஐ ட்ராப்ஸ் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கண் எரிச்சலுக்கும் கண் சிவப்பாக இருந்து வீக்கம் என்று சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒவ்வொரு கண்ணிலையும் 6 சொட்டு வீதம் 6 மணி நேரத்துக்கு ஒரு வரை போட்டு வந்தோமானால் கண்ணில் ஏற்படுகின்ற அலர்ஜி, கண் சிவப்பு கண்டிப்பாக மாற்றப்படும். அதுக்கப்புறம் அந்த நந்தியா வெட்ட பூவுன்னு சொல்லிட்டு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த நந்தியா வெட்ட பூவை வந்துட்டு இதழ்களை மட்டும் பிரித்து எடுத்துட்டு நைட்டில் வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு பார்த்துட்டோம்னா அந்த பூ இதழ்களில் உள்ள எக்ஸ்ட்ராக்ட் பூரா அதில் இறங்கி இருக்கும். அதில் லைட்டாக அதாவது குளிர்ந்த நீரை அதில் விடணும். விட்டுட்டு நல்ல குளிர்ச்சியோடு அந்த நந்தியா வெட்ட இதழ்களை எடுத்து நல்ல கருத்த அம்மியில் வச்சு நல்லா கையில் தான் அரைக்கணும், மிக்சியில் போடக்கூடாது. கையில் அரைச்சி எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணியில் வேடு கட்டி அந்த குளிர்ந்த தண்ணீரை டிப் பண்ணி அதில் வரக்கூடிய அந்த நீரை கண்ணில் 6 சொட்டாக சொட்டாக போட்டு வந்தோமானால் கண் அலர்ஜி என்று சொல்லக்கூடிய அதை கண்ணை பார்த்துட்டோம்னா அப்படியே வெந்தது மாதிரி இருக்கும். அந்த வெந்ததுக்கு மிகவும் ஃபஸ்ட் கிளாஸான மெடிசன்.
அதுக்கப்புறம் இதை தாண்டிக்காய் பொடின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, தாண்டிக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடி, இதோட கடுக்காய் பொடி, இது 3 பொடியும் ஒன்றாக போட்டு அதில் களிப்பாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்கு இனம் இருக்கிறது. அந்த பாக்கை நல்லா பொடிச்சு போட்டு இதோட அத்தி இலையும் வேப்பங்கொழுந்து, ஆவாரம் கொழுந்து இது எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு மேற்கொண்டு சொன்ன அந்த இதில் நல்லா கலக்கிட்டு பாலில் கலக்கி காலை மாலை 2 வேளை 45 நாட்கள் சாப்பிட்டு வந்தோமானால் மாலைக்கண் என்று சொல்லக்கூடிய கலர் பிளைனஸ் இருக்கு பார்த்தீங்களா, கலர் பிளைனஸ், அந்த நோய்கள் வந்து தீர்க்கப்படும். மாலைக்கண் நோய் இதுக்கு வந்து ரொம்ப மகத்துவமான மருந்து. அதுக்கப்புறம் வெறும் கடுக்காய் பொடியை படிகாரத்தோடு சேர்த்து கண் வலின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கண்ணில் வந்து நீர் தாரதாரையாக ஊற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி ஊற்றுற நேரத்தில் இந்த கடுக்காய் பொடியையும் படிகாரத்தையும் சேர்த்து வரக்கூடிய நீர் இருக்குல்ல, அந்த நீரை போட்டுக்கொண்டே வந்தோமானால் இந்த கண்ணிலிருந்து நீர் வடியுது பார்த்தீங்களா, கண் வீக்கம், அதெல்லாம் ரொம்ப நன்றாக இருக்கும். அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா அடிக்கடி கண்களை வந்து குளிர்ந்த நீரில் கழுவணும். அப்படி கழுவுறது எப்படின்னு கேட்டோம்னா, வேப்பம் பூ இருக்குங்கல்ல, அந்த வேப்பம்பூவை தண்ணியில போட்டு நல்லா ஊற வச்சிடணும். அகத்தி இலை சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா அரைச்சிட்டு சாறை மட்டும் பிழிஞ்சு அந்த நீரில் ஊற்றிடணும். குளிர்ந்த நீராக தான் இருக்கணும். அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அதுக்கப்புறம் அந்த கண்களை வந்துட்டு அந்த நீரில் வந்துட்டு விழித்து காட்ட வேண்டும். அப்படி ஒரு நாளில் 5 முறை விழித்து காட்டினோமானால் கண்ணில் ஏற்படுகின்ற அலர்ஜி அற்புதமாக முறியும். சரி, இந்த கண் வலிக்கு எப்படி உள்ள மருந்து எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்டோம்னா, பாவன கடுக்காய் என்று சொல்லக்கூடிய ஒரு கடுக்காய் இருக்கிறது. அது கண் நோயை மிகவும் அற்புதமாக தீர்க்கும். அமுக்கரா சூர்ணம் என்று சொல்லக்கூடிய சூர்ணம் இருக்கிறது. இது கண் நரம்புகளுக்கு நல்ல சத்து பொருட்களையும் ஊட்டச்சத்துக்களையும் கொடுத்து கண்ணில் ஏற்படுகின்ற நோயினை போக்குகின்றது. கற்றாழை சும்மா சொல்லக்கூடாது. கற்றாழை நுங்கு பகுதி எடுத்துக்கொண்டு அதில் நாட்டு சர்க்கரை கலந்து வெந்தயத்தை பொடித்து உள்ளுக்கு, அதாவது நைட்டில் வந்துட்டு பனியில் வச்சிடணும். காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல சாப்பிட்டு கொண்டே வந்தோமானால் கண்ணில் ஏற்படுகின்ற வெப்ப தகனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெப்ப தகனம் வந்துட்டு அப்படியே அடங்கிவிடும். அதாவது எப்பயுமே உஷ்ணமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். இதை தவிர்த்துட்டு நம்ம சாதாரணமாக கிடைக்கும் பார்த்தீங்களா புளி இலை, அந்த புளி இலையை என்ன செய்யணும், ஒரு பாத்திரத்தில் நல்லா கழுவிட்டு, மண் இல்லாமல் கழுவிட்டு பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அந்த புளி இலையை என்ன செய்யணும்னா எடுத்து ஒரு துணியில் வேடு கட்டி உஷ்ணத்தோடு இருக்கும் பொழுது கண் பீலை தள்ளுது பார்த்தீங்களா, இரவில் படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோம்னா கண் பூளை அப்படியே பயங்கரமாக வந்து தள்ளிட்டு இருக்கும். அந்த மாதிரி நோயாளிகளுக்கு இந்த புளி இலையை வந்துட்டு அவித்த இலையை ஒரு இளம் துணியில் வந்துட்டு கட்டிட்டு அந்த வெப்பமான நீர்லேயே முக்கி கண்ணை ஒத்தரம் கொடுக்க வேண்டும். ஒத்தரம் கொடுத்து பார்த்தோமானால் அந்த பீலை தள்ளுவது அப்படியே நின்றுவிடும். மிகவும் சிம்பிளாக இன்னும் செய்யலாம். என்னென்னு கேட்டால் துவரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பருப்பை நைட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அந்த பருப்பு நல்லா வந்துட்டு ஊறிடும். அதை கரு அம்மியில் வந்து நல்லா அரைச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில் வச்சு கட்டிக்கணும். கட்டிட்டு அதையுமே ஊற வச்ச தண்ணியிலே டிப் பண்ணணும். டிப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வச்சே வந்து கண்ணில் ஒத்தி ஒத்தி எடுக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு 6 முறை ஒத்தி எடுத்தால் கண்ணில் ஏற்படுகின்ற சிவப்பு, கண் அலர்ச்சி, அரிப்பு எல்லா தாபிதங்களும் சென்றுவிடும். அவ்வளவு அற்புதமான மருந்து அது. நந்தியாவட்ட பூவுன்னு சொல்கிறோம்ல, அந்த நந்தியாவட்ட பூ முதல்ல வந்துட்டு இதழ்களை வந்துட்டு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா அந்த சிவப்பு மாறும்னு சொல்கிறோம். இது எப்படின்னு கேட்டால் கண்ணில் கட்டி, வேனை கட்டி அப்படின்னு சொல்கிறோம்ல, கக்கட்டி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட்டிகள் வரும்பொழுது இந்த நந்தியாவட்ட இதழோட களிப்பாக்கு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு கண்ணின் மேலே பற்று போட்டோமானால் அந்த கட்டி கரைந்து கொண்டே வரும். இங்கனம் கண்ணுக்கு இவ்வளவு அற்புத மருந்துகள் எளிமையாக இனிமையாக கிடைக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.